டெல்லி போனாலே இங்கெல்லாம் ஏதோ டைம் பாம் வச்சுட்டு போறாரு, வந்து டிஎம்கே முடிச்சு விட்டுருவாரு அப்படின்னு நினைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கவர்னர் டெல்லி போறாருன்னா கூட அது வந்து எதுக்காக வேண்டுமானாலும் இங்க வந்து அலையன்ஸ் பேசுறதுக்கு கூட அவர் இன்னைக்கு amitsha கிட்ட போகலாம். இந்த மாணவி விஷயத்தை வந்து சீரியஸா எடுத்துக்கணும், இதை வந்து உடனே தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்கு அவர் வந்து டெல்லி போக மாட்டார். அவர் கண்டிப்பா நீதிமன்றத்துக்கு தான் போவார். விஜய் வந்து ஒரு பிரைவேட் ஜெட்ல வராரு, வரும்போது ஒரு நடிகையோட வராரு, அதை ஒருத்த போட்டோ எடுக்கிறான். இவர் சொல்றாரு, ஐயா அது எடுத்தது தப்பு, நீ அதை விஜயா நடிகையாங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. இந்த செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துல கூட இடிக்கு நான் எழுதுவேன். இடியால ஆனா எப்படி கேஸ் போட முடியும்? அண்ணாமலை எழுதினாருன்னு போட முடியுமா? நீதிமன்றம் சொன்னதுல இதை சேர்த்து வச்சுக்கிட்டு கேஸ் போட முடியும். முன்னாடி அதிமுக இருந்தது எதுக்காக? அப்பெல்லாம் சனாதன பிரச்சனை இல்லையா? வெக்கத்தை விட்டு சொல்லணும், ஐயா 2026 வரைக்கும் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, பணம் எல்லாம் அங்கதான் கொட்டுது, இருந்த ஒரு ஆளையும் நான் அமுச்சு வச்சுட்டேன், இன்னைக்கு எனக்கு பணம் கொடுக்கணும்னா அவன் தான் கொடுக்கணும், அதனால நான் அவனை போடுறேன். திமுக வந்து எங்களை ஒதுக்குறாங்க, அதுக்காக பாமக வச்சு எங்களை பயமுறுத்துறாங்க, இன்னொரு 1.5 வருஷம் கலெக்ஷன் நான் பார்க்க கூடாதா? அதுக்குள்ள அவசரப்பட்டு நீங்க வந்து கூட்டணியை பத்தி ஏன் பேசுறீங்க? சனாதனத்தை இந்தியாவில இருந்து ஒழிக்கிறதுங்கிறது இவருடைய தாத்தாவுடைய பையன் கூட பண்ணும். சும்மா உதாரணம் விடலாம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இங்க ஒரு பெரிய ஒரு பூகம்பத்தையே ஏற்படுத்தி இருந்தார் இந்த மாணவி விஷயத்துல. இப்போ அவர் வந்து டெல்லி சென்று இருக்கிறார். அங்க அந்த பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப டெல்லி போனாலே இங்கெல்லாம் ஏதோ டைம் பாம் வச்சுட்டு போறாரு, வந்து டிஎம்கே முடிச்சு விட்டுருவாரு அப்படின்னு நினைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கவர்னர் டெல்லி போறாருன்னா கூட அது வந்து எதுக்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது நேரடி சில விஷயங்களை நீங்கள் வந்து கடிதம் மூலமாக கொடுக்கலாம், சில விஷயத்த நேராக நீங்கள் போய் சொல்லலாம். இவ்வளவுதான் அதில் இருக்கிற விஷயமே தவிர வேற எதுவும் இல்லை. இங்கே வந்து அலையன்ஸ் பேசுறதுக்கு கூட அவர் இன்னைக்கு amitsha கிட்ட போகலாம். பட் இந்த மாணவி விஷயத்தை வந்து சீரியஸாக எடுத்துக்கணும், இதை வந்து உடனே தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்கு அவர் வந்து டெல்லி போக மாட்டார். அவர் கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு தான் போவார். நீதிமன்றம் சுயமோட்டோவை தான் எடுத்திருக்கு. மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்களும் நேரடியாக எடுக்கணும். இந்த கம்யூனிஸ்ட்லாம் கூட மாதர் அணிலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களாம் ஏதோ ஒரு டைம்ல அவங்களும் எடுத்துப்பாங்கங்கிற மாதிரி அப்படித்தான் இது வருமே தவிர, இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஜய் வந்து ஒரு பிரைவேட் ஜெட்டில் வராரு, வரும்போது ஒரு நடிகையோட வராரு, அதை ஒருத்த ஃபோட்டோ எடுக்கிறான். இவர் சொல்கிறாரு, ஐயா அது எடுத்தது தப்பு, நீ அதை விஜயா நடிகையாங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை, பிரைவேட் ஜெட்டில் வர்றான், அவனை போய் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கொண்டு போறீங்கன்னா அது யார் பரவலாக்கினானோ அவனை நீங்கள் தண்டிக்கணும்னு சிவில் ஏவியேஷன் மினிஸ்டருக்கு நான் எழுதுவேன். அந்த மாதிரி இந்த செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துல கூட இடிக்கு நான் எழுதுவேன். இடியால ஆனால் எப்படி கேஸ் போட முடியும்? அண்ணாமலை எழுதினாருன்னு போட முடியுமா? நீதிமன்றம் சொன்னதுல இதை சேர்த்து வச்சுக்கிட்டு கேஸ் போட முடியும். இப்படித்தான் இருக்குமே ஒழிய ஒரு மாநில தலைவர் டெல்லி போகிறது அவர் எத்தனை உறுப்பினர் சேர்ந்ததுக்குன்னு சொல்றதுக்காக இருக்கலாம். இப்போ தேர்ந்தெடுத்துட்டாங்க மண்டல் பிரசிடென்ட்டை, ஆனால் இன்னும் அறிவிக்கலை, அதை அறிவிப்பதற்காக போயிருந்திருக்கலாம். எதுக்காக வேணாலும் போகலாம். ஒரு நல்ல மனுஷன் ஒரு பயணத்தை எதுக்காக வேண்டாலும் மெயின்டைன் பண்ணுவான். கெட்டவன் தான் பாம்பு போடுறதுக்காகவும் நாசப்படுத்துறதுக்குமான வேலைகளை செய்வான். ஸோ அந்த விதத்தில் அண்ணாமலை போனதுங்கிறது வந்து நான் உட்கட்சி தேர்தலை பற்றி பேசுவதற்காக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல.
திருமாவளவன் சொல்கிறார், நாங்க ஏன் வந்து திமுக கூட்டணியில இருக்கோம் அப்படின்னா சனாதன சக்திகளை வந்து வெற்றி பெற்று விடக் கூடாதுன்றதுக்காக தான் நாங்க திமுக கூட்டணியில இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி.
சரி, அப்போ அவர் இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்தது எதுக்காக? அப்போல்லாம் சனாதனம் பிரச்சனை இல்லையா? வெக்கத்தை விட்டு சொல்லணும், ஐயா 2026 வரைக்கும் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, பணம் எல்லாம் அங்கே தான் கொட்டுது, இருந்த ஒரு ஆளையும் நான் அமுச்சு வச்சுட்டேன், இன்றைக்கி எனக்கு பணம் கொடுக்கணுன்னா அவன் தான் கொடுக்கணும், அதனால் நான் அவனை போடுறேன். அப்பப்போ எங்கள் ஆளுங்களை விட்டு ஏதாவது ஒரு கருத்தை தெரிவிக்கிறேன். ஏற்கனவே பாமகவை வந்து திமுக பக்கம் கொண்டு வர்றதுக்கான வேலைகளெல்லாம் அவங்க செய்கிறாங்கங்கிறது எனக்கு புரியுது. அப்பனையும் பையனையுமே மோத விட்டு வேலை பார்க்குறாங்க. ஜி.கே. மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எங்களுக்கு ரொம்ப நாளாக விசுவாசி. அவரை அனுப்பிச்சி வச்சு பாமக உடச்சி முயற்சி பண்ணுறாங்க. அதை சமாளிக்கிறதுக்கு ராமதாஸ் ஐயா சில வேலைகளை செய்கிறாரு. ஸோ பாமக உள்ளே வந்தால் நான் என்ன பண்ணுவேன்? என்னுடைய அரசியல் கொள்கை எப்படின்னா, நீ உள்ளே வந்துட்டா நான் வெளில போயிடணும், இவ்வளோதான் அரசியல் கொள்கை. நான் சொல்றது புரியுதுங்களா? நீ மென்ஸ் டாய்லெட்டில் போய் யூஸ் பண்ணினா நான் உமன்ஸ் டாய்லெட்டில் போய் யூஸ் பண்ணணும். இவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். அங்கே இருந்தால் நான் இருக்க மாட்டேன். அப்போ அவரை கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. எங்கே நாங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம்னு உடனே திமுகலேருந்து இதெல்லாம் சொல்லுவார் அவர் உங்ககிட்ட. திமுக வந்து எங்களை ஒதுக்குறாங்க, அதுக்காக பாமக வச்சு எங்களை பயமுறுத்துறாங்க, இன்னொரு 1.5 வருஷம் கலெக்ஷன் நான் பார்க்கக்கூடாதா, அதுக்குள்ளே அவசரப்பட்டு நீங்கள் வந்து கூட்டணியை பற்றி ஏன் பேசுகிறீங்க? அதெல்லாம் 2026 ஜனவரியிலையோ பிப்ரவரியிலையோ கடைசி நேரத்தில் அதிகார விஷயம்லாம் தைரியமாக பேசி ஒரு ஆம்பளை மாதிரி அப்படியே ஜாயின்னு வந்துட்டு பேசிக்கலாம், இப்போ கொஞ்சம் கலெக்ஷனை பார்க்க விடுங்க, இதுதான் அவர் சொல்கிறாரு. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே, அரசியல்வாதி தானே அவர். ஆனால் கோபப்படக்கூடியவர், ஒரு நல்ல சிந்தனை உள்ளவர், இந்த சனாதனத்தை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. உதயநிதி ஆகிட்ட போய் ஒரு அரை மணி நேரம் டியூஷன் எடுத்துக்கிட்டாருன்னா எவ்வளோ மோசமாச்சு அந்த சனாதன பேச்சு பேசுனதுனால, எவ்வளோ கேவலமான ஒரு பொசிஷனுக்கு தான் தள்ளப்பட்டோம். அப்புறம் அப்படியே ரஜினிகாந்த் எல்லாம் வந்து காப்பாற்றி கீப்பாத்தி துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. இப்போ கூட திருச்சி சிவா வேற மாதிரி பேசுறாருன்னு நொந்து போன கதையை உதயநிதிட்ட கேட்டாருன்னா இவருக்கு புரியும். சனாதனத்தை இந்தியாவிலேருந்து ஒழிக்கிறதுங்கிறது இவருடைய தாத்தாவுடைய பையன் கூட பண்ண முடியாது. சும்மா உதார விடலாம், அதில் எனக்கு எந்த தப்பும் பிரச்சனையும் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.